Hi hello welcome to Kavi's cooking. இன்றைக்கி நம்ம ரெகுலராக யூஸ் பண்ணுற ஒரு வெஜிடபிள் தான். ஆனால் அதை வச்சு ஒரு டிஃப்ரெண்ட்டான தொக்கு பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, மறக்காமல் பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இப்போது ஒரு பேன் வச்சுட்டு அதில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டுக்கோங்க. எண்ணெய் சூடானதும் ஒரு 6 கத்திரிக்காயை இந்த மாதிரி பெருசு பெருசாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. கத்திரிக்காய் நல்லா வணங்குற வரைக்கும் நல்லா வணக்கி விட்டுட்டே இருங்க. நல்லா சுருளை வதங்கணும். இந்த ரெசிபியை முள்ளு கத்திரிக்காய் வச்சும் செய்யலாங்க. நான் இன்றைக்கி நம்மளோட நார்மல் கத்திரிக்காய் தான் எடுத்திருக்கேன். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா வதங்கிருச்சு. இதை ஒரு தட்டுக்கு மாற்றிக்கோங்க. இது அப்படியே ஆறிட்டு இருக்கட்டும். இப்போ நம்ம இது கூட பேனில் இருக்கிற எண்ணெயிலேயே ஒரு ஸ்பூன் வர மல்லி சேர்த்துக்கோங்க, ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பு, ஒரு ஸ்பூன் உளுந்து, அரை ஸ்பூன் சீரகம். இதெல்லாம் சேர்த்துட்டு நல்லா வணக்கி விடுங்க. கருகாமல் பார்த்துக்கோங்க. இப்போ நம்ம இது கூட ஒரு பெரிய ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் வெள்ளை எள்ளு சேர்த்துக்கலாங்க. இது ரொம்ப முக்கியம். வெள்ளை எள்ளு சேர்த்துட்டு நல்லா வணக்கி விட்டுக்கோங்க. இப்போது 4 பச்சை மிளகாய், 2 வரமிளகாய் சேர்த்துட்டு 5-6 பல் பூண்டு சேர்த்துக்கோங்க. இது நல்லா வணக்கி விட்டுட்டு இது கூட நெல்லிக்காய் சைஸ் புளியையும் ஆட் பண்ணிக்கோங்க. இதையும் வணக்கி விட்டுக்கோங்க. இப்போது ஒரு கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலை எடுத்துக்கோங்க. ஒரு கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி தழையும் சேர்த்துட்டு நல்லா வணக்கி விட்டுக்கோங்க. இதெல்லாம் ஓரளவுக்கு குக்காகி வர்றது நம்மளுக்கு தெரியும். அந்த அளவுக்கு வணக்கிக்கணும். தீயை சிம்மில் வச்சுட்டே பண்ணிக்கோங்க. நல்லா வணக்கி விட்டுட்டு நல்லா ஆற விட்டுக்கோங்க. ஆறுனதுக்கப்புறமா மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கலாம். மிக்சி ஜாருக்கு மாற்றிட்டு தண்ணி எதுவுமே சேர்க்க தேவையில்லைங்க. அப்படியே கொர கொரப்பாக 2 சுற்று விட்டு எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி அரைச்சிட்டு தொக்குக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போது எடுத்து வச்சுருக்கிற கத்திரிக்காயையும் சேர்த்துட்டு நல்லா அரைச்சி எடுத்திங்கன்னா தொக்கு ரெடி ஆயிடுச்சு. தண்ணி எதுவுமே சேர்க்க தேவையில்லைங்க. நான் இன்றைக்கி தண்ணி எதுவுமே சேர்க்கலை. உங்களுக்கு வேணால் லைட்டாக விட்டு வேணால் அரைச்சிக்கோங்க. இந்த மாதிரி அரைச்சி எடுத்துட்டு ஒரு கைப்பிடி அளவுக்கு பெரிய வெங்காயத்தை குட்டி குட்டியாக கட் பண்ணி இதில் சேர்த்துக்கோங்க. இதோட டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இந்த மாதிரி சேர்த்து நல்லா கலக்கி விட்டுக்கோங்க. இதுக்கப்புறமா இந்த தொக்குக்கு கொஞ்சமாக தாளிப்பு ரெடி பண்ணிடலாம். கொஞ்சமாக நல்லெண்ணெய் விட்டுட்டு நல்லெண்ணெய் சூடானதும் கொஞ்சமாக கடுகு, கடலைப்பருப்பு, உளுந்து இதெல்லாம் சேர்த்து பொரிஞ்சதும் கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. ஒரு கொத்து கருவேப்பிலை போதும். சேர்த்துட்டு இப்போ அந்த தொக்கை இதே இதில் போட்டு நல்லா ஒரு 3 நிமிஷத்துக்கு வணக்கி விடணுங்க. தீ வந்து பார்த்து வச்சுக்கோங்க, கரியாமல் பார்த்துக்கோங்க. இந்த மாதிரி எடுத்திங்கன்னா அவ்வளோதாங்க, செம்ம டேஸ்ட்டாக இருக்கும் இந்த தொக்கு. கத்திரிக்காய் பிடிக்காதவங்களுக்கும் கூட ரொம்ப பிடிக்கும். இதில் குட்டீஸ்க்கெல்லாம் வந்து விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த மாதிரி போட்டு சுடு சாதத்துக்கு செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இது கூட கொஞ்சமாக நல்லெண்ணெயோ தேங்காய் எண்ணெயோ விட்டு பிசைஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். Thank you.